ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 327. ஓம் கோபால குண்டுராயாதி புத்ர பௌத்ராதிவர்தனாய நமக. கோபால்ராவ் குண்டு முதலானவர்களுக்கு மகன்களையும் பேர குழந்தைகளையும் கிடைக்கச் செய்து அவர்களை வளர்ச்சியடைய செய்தவருக்கு நமஸ்காரம். பாபாவின் சீரடி வாச முற்பகுதியிலேயே கோபால்ராவ் குண்டு என்ற ரெவன்யூ இன்ஸ்பெக்டராக பணியாற்றிய அன்பர் பாபாவிடம் வந்தார். அந்த காலத்தில் புத்திர பேறு இல்லாததை துரதிருஷ்டமாக கருதி தீர்த்த யாத்திரை செய்வதும் மகான்களை அணுகுவதும் வழக்கம். புத்திரபாக்கியம் இல்லாமல் சில ஆடவர்கள் 2க்கும் மேலான பெண்களை மணம் புரிவார்கள். கோபால்ராவ் குண்டுவும் இந்த வகையில் 3 பெண்மணிகளை மணந்தார். ஆயினும் புத்திரபாக்கியம் கிட்டவில்லை. அவர் பாபாவை அண்டி அவரை வேண்ட அவர் அருளால் அவருக்கு புத்திரர்கள் பிறந்து வம்சம் விருத்தியாயிற்று. நன்றி உணர்வுடன் கோபால்ராவ் குண்டு இன்னும் சில பக்தர்களுடன் சேர்ந்து பாபாவின் அனுமதியுடன் ராம நவமி அன்று உர்ஸ் என்ற ஊர்வல திருவிழாவை தொடங்கினார். நாளடைவில் அது இன்னும் பலருக்கும் புத்திர பாக்கியம் உண்டாக பாபா அருள் புரிந்தார். பாபாவின் வாழ்க்கை வரலாற்றை படித்து இது போன்ற நிறைய சங்கதிகளை தெரிந்து கொள்ளலாம். ஸ்லோகம் 328. ஓம் கோஷ்பதி கிருதகஸ்தாப்தயே நமக. பசுக்களின் குளம்படியில் தேங்கிய நீரை தாண்டுவது போல் பக்தர்களின் துன்பங்கள் நிறைந்த கடலை சுலபமாக தாண்டிவிட செய்பவருக்கு நமஸ்காரம். பண்டைய காலத்தில் பசுக்கள் சாலையில் நடந்து சென்றால் அவற்றின் காலடி குழம்புகள் சிறு சிறு பள்ளங்களை உண்டாக்கும். மழை பெய்தால் அந்த சிறு பள்ளங்களில் சிறிதளவு நீர் தங்கும். சாலையில் நடந்து செல்பவர்கள் ஆற்றை எளிதாக தாண்டி சென்று விட முடியும். ஆஞ்சநேயரை துதிக்கும் போது பசுவின் குளம்படி நீர்த்தேக்கத்தை தாண்டுவது போல் அவர் கடலை சுலபமாக தாண்டி இலங்கைக்கு சென்றார் என கூறப்பட்டுள்ளது. பக்தர்களுக்கு கடலை தாண்டுவதற்கு ஒப்பான துன்பங்கள் நேர்ந்தாலும் அவற்றை பசுவின் குளம்படி நீர்த்தேக்கத்தை தாண்டுவதற்கொப்ப சுலபமாக தாண்ட செய்து விடுகிறார் பாபா.
பக்தர்கள் பலருக்கு பாபா இவ்வாறு சுலபமான கஷ்டங்களை கடக்க செய்த விவரங்களை வாழ்க்கை வரலாறு, பக்தர்களின் அனுபவங்கள், பாபாவின் சாச்சனாமிர்த திருமொழிகள் என்ற பல நூல்களை படிப்பதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.